வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். இன்று ஐந்து மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். சென்னை பதினெட்டு மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு இன்று நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவிய டிப்பா புயல் தமிழகத்தை நெருங்கி வருகிறது. தற்போது வேதாரண்யத்திற்கு நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புயல் தமிழக கடற்கரையை ஒட்டி வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டுள்ள தகவலில் கூறப்பட்டுள்ளது. அதாவது இன்று நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை ஆகிய ஐந்து மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலுக்கும் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவாரூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று திருவாரூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு மிக கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையன்று திருவாரூர் மாவட்டத்திற்கும் மற்றும் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் புயலின் கடல் காற்று வீசும் என்பதால் கடலோர மாவட்டங்களில் உள்ள சீற்றங்களின் எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.